கும்பகோணம் சாக்கோட்டை அருகாமையில் புதிய வீடு விற்பனைக்கு வந்திருக்குங்க. வடக்கு பார்த்த வீடுங்க. பெரிய கார் பார்க்கிங் இருக்குங்க. மெயின் டோர் பார்த்தீங்கன்னா டீக் வுட்ல பண்ணியிருக்காங்க. ஹால் பார்த்தீங்கன்னா நல்லா பெரிய ஹாலுங்க. பால் சீலிங் பண்ணியிருக்காங்க. இன்டீரியர் ஒர்க் நிறைய பண்ணியிருக்காங்க. டிவி ஷோகேஸ் இருக்குங்க. வாங்க ரூமை பார்க்கலாம். ரூமை பார்த்தீங்கன்னா இன்டீரியர் ஒர்க் பண்ணியிருக்காங்க. வெஸ்டர்ன் டாய்லெட்டு, அட்டாச் பாத்ரூமுங்க. விண்டோ வசதிலாம் இருக்குங்க. அடுத்த ரூமை பார்க்கலாம். அடுத்த ரூமை பார்த்தீங்கன்னா நார்மல் ரூமுங்க. விண்டோ வசதிலாம் இருக்கு. இன்டீரியர் ஒர்க் நிறைய பண்ணியிருக்காங்க. கிச்சனை பார்த்தீங்கன்னா மாடுலர் கிச்சன், லோ சீலிங் இருக்குது. திங்ஸ் வச்சுக்க கபோர்டு ஒர்க்லாம் பண்ணியிருக்காங்க. பார்க்க கிச்சன் சூப்பராக இருக்குங்க. வாங்க மாடிக்கு போகலாம். மாடியில் பார்த்தீங்கன்னா ஒயிட் டைல்ஸ் போட்டிருக்காங்க. தண்ணி டேங்க் வசதி இருக்குங்க. இந்த வீட்டை பார்த்தீங்கன்னா டைல்ஸு, லைட்டிங்கு, பெயிண்டிங்லாம் சூப்பராக பண்ணியிருக்காங்க. ஹால்லே பார்த்தீங்கன்னா வாஷ் பேசன் இருக்குங்க. சாமி ரூமுக்கு பதிலாக கபோர்டுலேயே சூப்பராக பண்ணியிருக்காங்கங்க. இந்த வீட்டின் அடிமனை பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி முந்நூறு ஸ்கொயர் ஃபீட்டுங்க. பில்டிங் கன்ஸ்ட்ரக்ஷன் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி முந்நூற்றம்பது ஸ்கொயர் ஃபீட்டுங்க. இந்த வீட்டின் விலை பார்த்தீங்கன்னா அறுபத்தாறு லட்ச ரூபா, நெகோஷியபிளுங்க. ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க.